என்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் திரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போது விருச்சிக ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் இது உங்களுடைய ராசி உங்கள் ராசியை பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார் உங்கள் ராசிலிருந்து என்னும்பொழுது நாலாம் இடம் அப்போது சனியினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தாலும் கூட அது வக்ர பார்வை இருக்கும் குருவினுடைய பார்வை இது எல்லாமே ஒரு மருந்தாக செயல்படுத்திட்டு வருவார் அப்படிங்கிறதா உண்மை இப்ப உங்க ராசி அதிபதி செவ்வாய் எட்டாம் வீட்டுல போய் மறையிறாரு பொதுவா ராசி அதிபதி எட்டில் போய் மறையும் பொழுது சில அவமானங்கள் சில மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த மாதம் இந்த செவ்வாய் இங்க இருக்கிற வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணப்பழக்கங்கள் எதிர்பாராத பண வரவுகள் திடீர் சந்தோஷங்கள் இதெல்லாமே கொடுக்கணும் இல்ல அப்படின்னா கொஞ்சம் அவமானங்கள் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் பணத்தை பெரிய அளவுக்கு ஷேர் எல்லாம் கொஞ்சம் போடாமல் இருக்குது எமர்ஜென்சி இது போல ஆன்லைன்ல வரக்கூடிய விஷயங்கள் எதிரையுமே கொஞ்சம் பணத்தை செலவிடாமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால கடன் வாங்காமல் இருப்பது சிறப்பு இந்த மாதம் கடன் நோய் வம்பு விளக்குகள் உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் ஏன்னா ஆறாம் இடத்தில் உத்தியோகம் இல்லையா அது எட்டுல போய் மறையும் பொழுது வேலையில சில சில அவமானங்கள் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதனால கவனமா இருங்க முன்னெச்சரிக்கை பதிவு நெகட்டிவா சொல்ற

பதினெட்டாம் தேதிக்கு மேலே திருமணம் சார்ந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தையை நம்ம தொடங்கிக்கலாம் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்று மூல போன வீடாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு பலன் கொடுக்கும் ஆனால் நீசமாக இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல சில சில பிரச்சனைகள் நண்பர்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடும் அதனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் மாதனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ தேவையில்லாத விரைவு செலவுகளோ அப்படிங்கிறது ஆகும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்கள் எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியில் பத்தாம் வீட்டுக்கு இருக்கிறார் ராசியிலருந்து பத்தில் இருக்கார் அப்போ புதன் யார் எட்டுக்குடையவர் பத்தில் வரார் அப்போ எட்டுக்குடையவர் பத்துக்கு வந்ததுன்னா வேலை இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும் பேச்சு வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் என்ன பேசுறீங்க என்ன செய்யறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும் ஏன்னா செப்பை நேரம் உள்ள ரெண்டாம் வீட்டு பார்க்குறேன் அப்ப ரெண்டாம் இடங்கிறது பேச்சு பணம் தனம் பொருளாதாரம் இது எல்லாமே அப்ப இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் பத்தாம் வீட்டுல இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால சில சில அவமானங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால நீங்க எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமாகிருங்க அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன கருத்தா நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்க அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு லாபத்தை கொடுத்தே தீரணும் ஏதாவது ஒரு லாபம் வந்துடும் தொழிலே ஓல்லைனாலும் தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு வழியில வர்றதற்குண்டான வாய்ப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் வீட்டிலே இருக்கார் அப்ப பத்துக்குடையவர் பத்தில் இருக்கும் பொழுது தொழில் இருக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில தொழிலோ புதிய முயற்சிகளோ ஒரு இடம் பெற்று இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோட கர்மஸ்தானம் சொல்றோம் அப்போ நல்ல கர்மாவை செய்து ஜெயித்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் சூரியன் பாவ கிரகங்களாக இருக்கிறதுனால தேவையில்லாத வேலைகளை செய்யும் பொழுது பாவ மூட்டைகளை அதிகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளையும் கொடுப்பார் ஏன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்போ சூ கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கர்மாவை கழிக்கத்தான் வேணுமே தவிர அதிகப்படுத்தக்கூடாது அப்போ இங்கே யாரெல்லாம் இருக்கிறா அப்போ சூரியன் புதன் இதனுடைய செயற்கை இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு லாபமும் தொழிலும் குறைவில்லாம இருக்கும் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம் ஆனா ராசி அதிபதி மறையிறதுனால எதை செய்தாலும் பலமுறை யோசிச்சு செய்யுங்க புதுசா பண்ணாதீங்க இருக்கிறத வச்சு கொண்டு போங்க புதுசா யாருக்கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் நோய் சார்ந்த விஷயங்கள் புதிய மருத்துவரை தேர்ந்தெடுப்பது இதெல்லாம் வேண்டாம் இதெல்லாம் தான் கொஞ்சம் மைனஸ் ஆகிறதுக்குன்னா வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பாருங்க உங்களுடைய சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது பத்தாம் தேதி லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது பதினாறாம் தேதிக்கு மேல உழைத்த உழைப்பிற்குண்டான ஊதியம் அப்படிங்கிறது பதினாறாம் தேதிக்கு மேல நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை கேது அங்க இருக்கிறதுனால கொஞ்சம் தடை ஆமதுக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை எடுத்துக்கலாம் சூரியன் கேது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தந்தை வெளியில ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கறதை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இப்போ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் பணவரவு இருந்தாலும் கூட சில சில மன சங்கடங்களும் சில சில கொஞ்சம் அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதே போல இந்த பதிவுகள் ஜாதகர் தசாவுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்களும் சிறிது மாறுபடும் அப்படிங்கிற மாற்றுக்கருதில்லை நன்றி இங்கு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தெல்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்